Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாகம் 2, இன்றைக்கி எபிசோட் 2 பார்க்க போகிறோம். நேற்று வாக்கியா வரப்பு எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, அந்த கொல்லைக்கு வாய்க்கால்கள் ஃபுல்லாக எவ்வளோ இலை உதிர்ந்து கிடக்குது பார்த்தீங்களா. இதை என்ன செய்யணும், க்ளீன் பண்ணணும். அதுக்காக எல்லாத்தையும் வாய்க்காலாம் பார்க்குறோம். எங்கெங்கே உடஞ்சிருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக மண் அணைச்சி இருக்கிற செத்த குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு கூட்டி தள்ளிட்டு வாய்க்காலை ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும். அதுக்காக தான் ஃபுல்லாக வாய்க்காலை பார்த்துக்கிட்டே போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே மூட்டை வச்சு அடைச்சிருக்கோம். இங்கே நம்ம கொல்லைக்கு போகாமல் ரைட்டில் கீழே எங்கள் சித்தப்பா கொல்லைக்கு போகிறதுக்கு பைப்பு ஓட்டையாக இருக்கா, இந்த எடுத்து அதில் அடைக்கணும். இந்த வாய்க்கால்லாம் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக இதாக இருக்குது புல்லு, அதெல்லாம் சுரண்டணும். பார்த்தீங்களா, கொல்லையில் புல்லு நல்லா வளர்ந்துருச்சு, ஃபுல்லாக வெட்டணும். எப்படின்னா ஒரு ஆள் ஹைட்டுக்கு இருந்தால் அது எல்லாத்தையும் வெட்டிடலாம். இப்போ பார்த்தீங்களா, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக வாய்க்கா ரெண்டு சைடும் மண்ணை அருவி போட்டோம். இந்த மம்புட்டி இருக்குல்ல, இது கட்டை கொட்டுன்னு சொல்லுவோம், அரை கொட்டு மம்புட்டி. இது மாதிரி இருந்தால் உங்களுக்கு வாய்க்கா சுரண்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். அது வெயிட் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து மண்ணை சுரண்டி போட்டோம்னா வாய்க்கா நீட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணி வந்து சீக்கிரம் பாயும், எங்கேயும் உடைக்காது. நம்ம பாட்டுக்கு மடையில் மட்டும் நின்றுக்கிட்டு மடையை வெட்டி வெட்டி அடைக்கலாம். இப்போ எப்படி முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பார்த்தீங்களா, பார்த்துக்கிட்டே வாங்க. ஃபுல்லாக இப்போ முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ புல்லெல்லாம் எடுத்து சுரண்டி போட்டாச்சு. நம்ம கொல்லைக்கு போகிறதுக்காக அங்கே உள்ளதை எடுத்து மூட்டை எடுத்து இங்கே அடைச்சிட்டோம். இங்கே இப்போ 3 ஓட்டை இருக்கா, இந்த பைப் விளையாட்டி தண்ணி போகும். சரி, மோட்டரை போடலான்னு வந்து பார்த்தா மோட்டர் எப்படி சவுண்டு வருதுன்னு பாருங்களேன். நம்ம கொல்லையில் பார்த்திங்கன்னா மோட்ரு எடுக்காதனால நம்ம பக்கத்து கொல்லையில் ஒரு அண்ணா இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு நான் கொஞ்சம் இந்த தண்ணி மட்டும் இறச்சிக்கிறேண்ணே, அடுத்த தண்ணிக்கு வந்து அதுக்குள்ளே ரிப்பேர் சரி பண்ணிடுறோம் மோட்ரை, ஏன்னா வேறு எல்லாத்தையும் போட்டாச்சு, புல்லு வேறு இல்லை மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரி பண்ணுறதுக்கு எப்படியும் இன்னும் 2 நாள் ஆகும். அதனால் பக்கத்து வீட்டு அண்ணன்ட்ட கேட்டுட்டு நம்ம வந்து ஃபுல்லாக இது வந்து இந்த ஓஸ் இருக்குல்ல, இது வந்து எங்கள் சித்தப்பா விட்டது வாங்கிட்டு வந்து போட்டு அங்கே அந்த மோட்டர்லேருந்து நம்ம மோட்ருக்கு தண்ணி நம்ம தொலாப்பள்ளியில் இப்படி ஊற்றுற மாதிரி வச்சுட்டோம், நம்ம மோட்ரு ஓடாதனால. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், வாய்க்காலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் உடைக்குதான்னு பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். எப்படின்னா நம்ம ஒரு இன்டர்வியூக்கு எப்படி போனால் எப்படி நீட்டாக போகிறோமோ அதேமாதிரி நம்மளோட கொல்லையில் வாய்க்கால் சுத்தமாக வச்சுருந்தோம்னா, அதேமாரி இந்த புல்லு இருக்குல்ல, அது பக்கத்தில் களை எல்லாம் வரும், அதெல்லாம் களை வெட்டி வச்சுருந்தா நம்ம தண்ணி பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அதனால் எப்பொழுதுமே சரி வாய்க்காலில் சுரண்டிட்டு தண்ணி விட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக பாயும், சீக்கிரமாகவும் பாய்ஞ்சிடும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி புல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இப்போ பார்க்க போகிறதெல்லாம் ஒரு ஆள் ஹைட்டுக்கு இருக்கும். இதெல்லாம் வெட்டுற ஒரு நிலைமையில இருக்குது. இதெல்லாம் அறுக்கிற நிலமை. இந்த மாதிரி ஒரு ஆள் ஹைட்டுக்கு வந்துருச்சுன்னா அதோட தண்டு பகுதியை நல்லா மொத்தமாக இருக்கும். நமக்கு மாட்டுக்கும் நல்லா குடல் கட்டும். பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம புது கொல்லைக்கு தண்ணியை கொண்டு வந்துட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.